நம்ம mohanlal நடித்த empuraan இந்த படத்தோட சர்ச்சை அப்படிங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் சோசியல் மீடியாவில் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது சினிமா துறையை பொறுத்தளவில் mohanlal வந்து இந்த படத்துக்கு அவர் மூலியமா அவரே வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. ஸோ அது என்னன்னா, நம்ம பிருத்திவிராஜ் இயக்கத்தில் mohanlal நடித்து வெளியாக இருக்க L2 Empuraan இந்த படத்தோட பல சீன்களை வந்து நம்ம திரைப்பட குழுவே அவங்களே வந்து பல பல சீன்களை வந்து டெலீட் பண்ணுறதா அறிவிச்சிருக்காங்க. எம்புரான் படத்தோட பின்னணி தான் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, 2019 பிருத்திவிராஜ் இயக்கத்தில் mohanlal நடித்து வெளியான லூசிபர் ஸோ இந்த படம் வெளியாச்சு. ஸோ இந்த படத்தில் வந்து mohanlal தவிர பிருத்திவிராஜ், மஞ்சு வாரியர், டோவினோ தாமஸ், விவேக் ஓபராவ் இவங்க எல்லா பேருமே நடிச்சிருந்தாங்க இந்த படத்தில். கிட்டத்தட்ட 30 கோடி பட்ஜெட்டில் தயாரித்த இந்த படம் ரொம்ப மிகப்பெரிய அளவில் வெற்றி படமாக வந்துச்சு 2019, அதாவது கொரோனா டைமுக்கு முன்னாடியே. ஸோ இந்த படத்தோட வெற்றிக்கு பின்னாடி அடுத்த பார்ட்டோட அறிவிப்பு அப்படிங்கிறது ஜூன் 19ஆம் தேதி வெளியாச்சு. L2 Empuraan இந்த படத்தை வந்து 2020லேயே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. 2020லேயே வந்து வெளியிடுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இந்த கோவிட் இந்த ரீசன்னால இந்த படம் தயாரிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி போச்சு. ஸோ இதுக்கு பின்னாடி 2023 அக்டோபரில் இந்த படப்பிடிப்பு அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகி 2024 டிசம்பரில் முடிவுக்கு வந்தாங்க. 2020 நம்ம கோவிட் டைமில் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாத சில சீன்களை, அதாவது 2019 நம்ம mohanlal நடித்த லூசிபர், அதுக்கப்புறம் இப்போ வெளியான L2 Empuraan இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது, லூசிபர் இந்த படத்தோட கதை இதுதான் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, நம்ம கேரளா மாநிலத்தில் இருக்க ஆட்சியில் வந்துட்டு IUF தலைவர் PK Thomas இவர் வந்து டெத் ஆயிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவருடைய சன் டோவினோ தாமஸ் இவங்க இருக்காங்கல்ல, இவங்களும் டாட்டர் மஞ்சுவாரி இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ PK தாமஸுக்கு வந்து ஸ்டீஃபன் நெடும்பள்ளி, அதாவது நம்ம mohanlal மேலே ரொம்ப பாசம் அப்படிங்கிறது அதிகரிக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம மஞ்சு வாரியர் கணவர் விவேக் ஓபாராவ் போதைப் பொருள் வந்து கடத்துறத கும்பலோட சேர்ந்து கேரளாவில் போதைப் பொருள் வந்து சப்ளை பண்ணுவார். ஸோ இப்படி இருக்க சுச்சுவேஷனில் தான் டோவினோ தாமஸ் இருக்காங்களா, இவங்க வந்து முதல்வர் பதவியில் அமர வைப்பார் நம்ம mohanlal. ஸோ விவேக் ஓபராவை வந்து கொலை பண்ணிட்டு mohanlal வந்து தலைமறைவாயிறாரு. இதோட இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் அப்படிங்கிறது முடிவுக்கு வரும். ஸோ செகண்ட் பார்ட்டில் இருக்க L2 Empuraan இந்த படத்தோட கதை அப்படிங்கிறத பார்க்கும்போது, நம்ம முதல்வராக இருக்க டோவினோ தாமஸ் பல முறைகேடுல வந்து புகாரில் சிக்கி விசாரணைக்கு வந்து உள்ளாகிறாங்க. ஸோ இதனால் வந்து IUF உடைச்சு IUF PKR அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து தொடங்குவாங்க. ஸோ சக்தி வாய்ந்த நம்ம மோர்ச்சா அப்படிங்கிற ஒரு தேசிய கட்சியோட இணைஞ்சிருவார். ஸோ அந்த கட்சியில் தலைவராக இருக்கிறவர் யார் அப்படின்னா பால்ராஜ் என்ற பாபா பஜ்ரங்கி. பல வருஷத்துக்கு முன்னாடியே மத கலவரத்தில் ஈடுபட்டு பல பேர்த்த கொலை செஞ்சவர் இவர். இதுக்கிடையில் நம்ம சுகுமார் அப்படிங்கிற ஒரு பர்சன் வந்து mohanlal கண்டுபிடிச்சி கேரளாவோட நிலைமையை வந்து சொல்றாரு. திரும்பி வந்து பார்க்கும்போது தான் நம்ம mohanlal வந்து நம்ம மஞ்சு வாரியரை வந்து சிஎம் ஆக்க முயற்சி பண்ணுவார் நம்ம mohanlal. ஸோ இதுக்கு பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் மிச்சம் இருக்க கதையே.